ஸோ கைஸ், இப்போ பார்க்க போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ தான், அதில் மாற்றம் இல்லை. ஸோ என்ன அப்படின்னா, நேற்று சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்களை பற்றி ரொம்பவுமே கேவலமாக இழிவாக பேசியிருந்தார். அதை பற்றி கூட நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போது இதை பற்றி பேசுனதுக்கப்புறமா நிறைய பெரியாரிஸ்ட் ஆகட்டும், பெரியார் வந்து கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிற நிறைய கட்சிகளாகட்டும் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நம்ம சேனலில் கூட வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருந்தோம். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவித்து போஸ்ட் போட்டிருந்தாங்க, திட்டியிருந்தாங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஏன் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வெளியே வந்திருக்கு. இதை வந்து அமீர் அவர்களும் கேட்டிருக்காரு. இதை நிறைய திமுக ஆஃபீஸும் பார்த்தோம்னா கேட்டு தளபதி விஜயா இந்த மாதிரி சொல்லலை அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காங்க. அவர் வந்து இந்த மாதிரி கேள்வி எழுப்பாததுனால விஜய் அவர்கள் சீமானை ஏன் வந்து எதிர்த்து கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு அவரும் வந்து சீமான் கூட சேர்ந்தவர் தான். அதே மாதிரி சீமான் வந்து பிஜேபியோட கைக்கூலி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுமில்ல, அந்த மாதிரி ஒரு டாக் இருக்குது. ஸோ அதனால் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ரெண்டு பேருமே பிஜேபியோட கைக்கூலிகள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி முன் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தோம்னா நம்ம பெரிய அளவில் பதிலெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை மறந்துடுறாங்க, அதை ஞாபகப்படுத்த வேண்டியதான் நம்மளோட வேலை. ஸோ இப்போது சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுனதுக்காக விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிறது தப்பு தான். ஆனால் விஜய் அவர்கள் சீமானை எல்லாம் ஒரு ஆளாகவே மதிக்கல அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அதனால் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு வேலையை வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு யாராவது திட்ட வேண்டியது, எதையாவது பேச வேண்டியது, ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண வேண்டியது, அரசியல் பண்ண வேண்டியது, இது அவரோட வேலை. எதாவது பேசினாலே நம்ம வந்து கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாலே நம்ம பற்றி அதிகமாக சோசியல் மீடியா பேசும் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருக்கிறவர் தான் சீமான் அவர்கள். அதை விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் இவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டாரு போல். அதுவும் இல்லாமல் இவர் ஒரு ஆளாக கூட எதுக்கிறது கிடையாது. அதுவும் இல்லாமல் இவர் வந்து பச்சோந்தி அப்படிங்கிறதுனால எப்போ வேணால் எப்படி வேணால் மாற்றி மாற்றி பேசுவார் அப்படின்றது தளபதிக்கு தெரியும். ஸோ அதனால கூட விஜய் அவர்கள் வந்து இதை பற்றி பேசாமல் இருந்திருக்கலாம். இதையெல்லாம் விட தளபதியோட நோக்கமே திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான். கொள்கை ரீதியாக வந்து பிஜேபி எதிரி, அரசியல் ரீதியாக வந்து திமுக எதிரி அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேர் பண்ணுறது தான் தளபதி விஜய் அவர்கள் கண்டிக்கிறாரு. திமுக பண்ணுறதையும் எல்லாத்தையும் தளபதி கண்டிச்சுட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி பிஜேபி பண்ணுறதையும் பார்த்தோம்னா கண்டிச்சுட்டு தான் இருக்காரு. இடையில இந்த அல்லு சில்லுன்னு சொன்னார்ல தளபதி, அதுதான் இவங்க. அதனால் இவங்களெல்லாம் வந்து பெரிய அளவில் நம்ம எடுத்து பேச தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டாரு போல. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த திமுக ஓபிஎஸ்க்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பிஜேபியோட கைக்கூலி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, சீமான் பெரியாரை பற்றி பேசணுன்னாவே விஜய் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறீங்கள. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா வந்து அம்பேத்கரை பற்றி ரொம்பவே கீழ்த்தரமாக பேசியிருந்தார். பிஜேபி சேர்ந்து அவர் வந்து அம்பேத்கரை பற்றி அந்த மாதிரி தவறாக பேசும்போதே விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இவர் இப்படி சொன்னாலும் நாங்கள் ஆயிரம் தடவை வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபிக்கு அவர் எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? தளபதி வந்து பிஜேபியோட கைக்கூலியாக இருந்தால் பிஜேபி கொள்கை எதிரி அப்படின்றதுனால அம்பேத்கரை பற்றி அவங்க பேசணுன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து தளபதி ரியாக்ட் பண்ணி கண்டனம் தெரிவித்தார். திமுகவில் வந்து நிறைய தவறுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. த தமிழக வெற்றி கழகம் வந்து அது வன்மையாக கண்டிக்குது அப்படின்னு ஓப்பன் அடிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டு பெரும் கட்சிகள் ஆட்சியில் இருக்குல்ல, அவங்க தான் தளபதியோட டார்கெட்டு, எங்களோட டார்கெட்டு. ஸோ அதனால தான் விஜய் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறவங்களை மட்டும் தளபதி எதிர்த்தார். ஸோ இந்த மாதிரியான நபர்களை எதிர்த்தா கண்டிப்பாக இவங்களுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரீ ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அதனால கூட விஜய் அவர்கள் இவரை கண்டுக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ இவரை பற்றி பேசுகிறதும் வேஸ்ட்டு தான் அப்படின்றதும் தளபதிக்கு தெரியும். அதனால தான் விஜய் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல.
சரி, இவ்வளோ விஷயங்களை சொல்லி வந்து புரிய வச்சாலும் கூட கடைசியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாம் சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவரும் வந்து அவரோட கைக்கூலி தான், சும்மா அப்படி சொல்லிக்கிறாங்க, நம்ம முன்னாடி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா ஏன் தெரிவிக்கல அப்படின்னா இவங்க உண்மையாலுமே பிஜேபியோட சப்போர்ட் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் பிஜேபியோட கைக்கூலி விஜய் அப்படின்னு சொல்கிற வார்த்தை வராமல் இருக்காது, இதை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. பட் அதெல்லாம் நாங்கள் வந்து காதிலே போட்டுக்கிறது கிடையாது. இவங்க பாட்டுக்கு ஏதாவது உளறிட்டு தெரிய வேண்டியதான். நம்மளும் அதை பற்றி பெரிய அளவில் பேசாமல் விட்டுறவும் கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்ன அப்பப்போ கொட்டு வைக்கணும், அப்போ தான் கொஞ்சம் முழிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சீமானுக்கு வேலை இல்லைங்க. ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு இந்த மாதிரி பேச வேண்டியது, கண்டதை உளர வேண்டியது, இதுதான் அவரோட அரசியல். ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது. அவரை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டு படம் எடுத்துகிட்டு இருக்காரு, அந்த படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ப்ளஸ் வந்து விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்குள்ளேயும் வந்ததுனால தமிழக வெற்றி கழகத்தில் இன்னும் எவ்வளோ வேலைகள் இருக்குது, உட்கட்டமைப்புகள் நிறைய வேலைகள் இருக்குது, மாவட்ட நிர்வாகிகளை இன்றைக்கி வர மீட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் இவரெல்லாம் ஒரு ஆளாக மதித்து கூட கருத்து சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணிட்டு போங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.